ஸ்கை ஆட்டோ ஆகே சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
பாத்துட்டு இருக்கிறது Swiss Tamil TV. நான் உங்க நிவேதிதா. குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சியில இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்துல மேற்கு பகுதியில நடந்த போலி காவலர்களோட மோசடி வழக்க பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சுவிட்சர்லாந்தை பொறுத்த வரைக்கும் மேற்கு பகுதியான ஜெனிவா, what, Freiburg, Valais, New Zealand, ஜீரா இந்த மாதிரி கண்டோன்கள்ல போலி போலீசார்கள் மூலமா மோசடி வழக்குகள் இப்போ கணிசமா அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகள் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா பேசும் பொருளாவே மாறி இருக்கு. ஆமாங்க, இங்க போலி போலீசாளர்கள் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத பத்தி இப்ப நம்ம பாக்கலாமா? அதாவது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல முதல் ஐந்து மாதங்கள்ல மட்டுமே இந்த மாதிரி மோசடி வழக்குகள் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேல பதிவாகியிருக்கு அப்படின்னும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முழுசுமே கிட்டத்தட்ட எண்ணூறு வழக்குகள் இது மாதிரி நடந்திருக்க நிலையில இந்த ஆண்டு அதோட இந்த எண்ணிக்கைகள் வேகமா உயர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி கேட்கும் பொழுது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஆமாங்க, வாட் கண்டோன் காவல்துறையை இதை தெரிவிச்சிருந்திருக்காங்க. இந்த தகவலை பாத்தீங்கன்னா மேற்கு சுவிட்சர்லாந்து வானொலி, தொலைக்காட்சி இந்த மாதிரி சேவைகள் எல்லாம் தொடர்ச்சியா வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஆண்டோட முதல் ஐந்து மாதங்கள்ல இந்த மாதிரி மோசடிகள் ஏற்படுறது மட்டும் இல்லாம நிதி இழப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது லட்சம், அதாவது சுவிஸோட பிராங்குகள்ல தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல முழுவதுமே இந்த இழப்பு முப்பத்தி ஏழு லட்சம் பிராங்குகளா இருந்துச்சாமா. இந்த மோசடிகளோட எண்ணிக்கை ஒரு பக்கம் இருந்தாலுமே நிதியோட பாதிப்பு அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பா இதுக்கு தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி காவல்துறைகள் அதுக்கான வேலைப்பாடுகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. காவல்துறையோட தீவிரமான முயற்சியால இந்த ஆண்டு பதிவான வழக்குகள் முக்காவாசி எப்படி இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட முயற்சிகள் எல்லாமே தோல்வி அடைந்திருக்கு. இந்த மோசடிகள்ல ஈடுபட்டதா அடையாளம் காணப்பட்ட சுமார் நூறு பேர்ல மூன்று பங்கு, அதாவது மூன்றுல இரு பங்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்க செய்தி இன்னைக்கு மக்களிடையிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த காவல்துறையோட தடுப்பு நடவடிக்கையில ஏதோ ஒரு முக்கியமான முன்னேற்றம் மாதிரி ஏற்படுத்திருக்கே அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமும் பட்டுட்டு இருக்காங்க.
இந்த மோசடிகள்ல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா முதியோர்களை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இலக்காக்கப்படுறாங்க. இந்த மோசடி கும்பல்கள்லாம் முக்கியமா ஆன்லைன் தொலைபேசி புத்தகங்கள்ல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆன்லைன் டெலிபோன் டைரக்டரிஸ் சொல்லுவோம்ல, அது மூலியமா முதியவர்கள்கிட்ட பொதுவா அவங்களுக்கு வைக்கப்படுற பெயர்களை தேடி கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட பேசி அவங்கள ஏமாத்துறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட what canton காவல்துறைகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களோட சமூக வலைத்தளங்கள்ல தொடர்ச்சியா இதை எச்சரிச்சுட்டும் வந்துட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மோசடி பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு தொலைபேசியில தாங்க ஆரம்பிக்குது. மோசடியாளர்கள் தங்களை வந்து ஒரு காவலர் அப்படின்னு அறிமுகப்படுத்துறது மட்டும் இல்லாம புனையப்பட்ட கதைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, அதிர்ச்சியான செய்திகளை பகிர்ந்துக்கிறாங்க, பயமுறுத்துறாங்க. இதன் மூலமா அவங்க என்ன பண்றாங்கன்னா பணத்தையோ வங்கி அட்டையோ நகையையோ பறிக்கிறதுக்கு நிறைய முயற்சிகளை செய்யும் பொழுது அவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு போலி காவலர் வீட்டுக்கு வந்து வங்கி அட்டைகள், பணம், நகைகள் இது எல்லாத்தையும் வாங்கிட்டு போவாங்க அப்படிங்கிற செய்தியும் அவங்களுக்கு தெரிவிச்சிருந்திருக்காங்க. இதற்கு இடையில என்ன நடக்குது தெரியுமா? பாதிக்கப்பட்டவரை தொலைபேசியிலேயே தொடர்ந்து பேச வச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா யாரையும் அவங்க உதவி தேடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு தடுப்பு முயற்சியா இந்த ஒரு செயலையும் செய்யறாங்க. பாதிக்கப்பட்டவர்களுக்கு இவங்க முக்கியமா பண்ற ஒரு விஷயம் அப்படின்னா மூளை சலவை தான். இதற்கு இணையா அவங்க தங்க கூட்டாளிகள்ல பொருட்களை எடுக்க அனுப்புறாங்க அப்படிங்கிற செய்தியை யார் சொன்னாங்கன்னா ஃப்ரைபூர் காண்டோன் காவல்துறையை சேர்ந்த பி ஆர் லோஷர் எஸ் ஆர் எஃப் இடம் வந்து இந்த விஷயத்தை தெரிவிச்சிருந்திருக்காங்க. முக்கியமா இந்த மாதிரி செய்யப்படுறவங்க எல்லாரும் பிரெஞ்சு மொழி பேசுற ஒரு நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம சமூக வலைத்தளங்கள் மூலமா கூரியர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டு இதுக்காக நபர்கள், அதாவது ஆட்சேர்ப்பு அப்படிலாம் நடக்குதாமா. இந்த கூரியர்கள் அப்படிங்கிறவங்க போலி காவலர்களா வேடமிட்டு பாதிக்கப்பட்டவர்களிடம் இருந்து பொருட்களை சேகரிச்சு வங்கி அட்டைகள் மூலமா பயன்படுத்தி பணத்தெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்களாமா. இவங்க ரெண்டு அல்லது மூன்று நாட்கள் வந்து வேலைக்காக சில நூறு அல்லது ஆயிரம் பிராங்குகளை வாக்குறுதியா அளிக்கப்படுறது மட்டும் இல்லாம எந்த கேள்வியுமே கேட்காம இந்த மாதிரி செயலை செய்யறாங்களாமா. பி ஆர் லோஷர் இத பத்தி நிறைய விஷயங்கள் விளக்கிருக்காரு. அது மட்டும் இல்லாம நாங்க சில்லறையா பிடிச்சாலும் சரி இந்த மோசடிய முற்றிலும் தடுக்க முடியல. இன்னொன்னு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருவரை பிடிச்சாலும் மற்றொரு வந்து புதுசா உருவாக்குறாங்க. சோ அதனால நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு ரொம்ப கவலையா தெரிவிச்சிருந்திருக்காரு. காவல்துறையிடம் இந்த மோசடிகளை தடுக்க பல்வேறு விழிப்புணர்வுகள் நடவடிக்கைகளை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. முதியவர்கள் இத்தகைய அழைப்புகள் வந்தாலோ உடனடியா காவல்துறைக்கு தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு அறிவுறுத்துறது மட்டும் இல்லாம தொலைபேசியில பேசும் நபர் உண்மையான காவலரா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் உறுதி செய்யுங்கன்னு சொல்றாங்க. அவங்க கிட்ட அடையாள அட்டை இல்லைன்னா அதிகாரப்பூர்வ ஆவணங்களை கேட்கிற ஒரு பர்சனா இருந்தா தயவு செய்து பக்கத்துல இருக்க காவல்துறைக்கு இத இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தங்கள் வங்கி அட்டை விவரங்களோ இல்ல கடவுச்சொற்களோ பணத்தை இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு அந்நியரிட நீங்க வந்து பகிர்ந்துக்க வேண்டாம் அப்படின்னு தொடர்ச்சியா காவல்துறை அவங்களோட முயற்சியில எச்சரிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சந்தேகப்படுற மாதிரி யாராவது ஒருத்தங்க உங்களுக்கு வந்து கால் பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கேள்விகள் எழுப்புறாங்க, உங்களை வந்து மூளை சலவை பண்றாங்க அப்படின்னா நீங்க பக்கத்துல இருக்க காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுவிட்சர்லாந்துல மேற்கு பகுதியில போலி காவலர்கள் மூலமா மோசடிகள் ஒரு பெரும் சமூக பிரச்சனையா இன்னைக்கு உருவெடுத்தது மட்டும் இல்லாம முதியவர்களை இன்னைக்கு இலக்காக்கி நடைபெறும் இந்த மோசடிகள்ல கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான நிதி இழப்பு ஏற்படுது அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. காவல்துறையோட தடுப்பு நடவடிக்கைகள் ஒரு பக்கம் நடந்தாலும் சில வெற்றிகளை அவங்க பெற்றிருந்தாலும் இந்த மோசடிகள் முற்றிலும் ஒழிக்கிறதுக்கு கண்டிப்பா மக்கள் எல்லாரும் விழிப்புணர்வா இருக்கணும், அதுக்கு ஒத்துழைக்கணும் அப்படிங்கிறத இவங்க அறிவிச்சுட்டு தான் இருக்காங்க. இது போன்ற மோசடிகளை தவிர்க்கணும்னா நம்ம முதல்ல எச்சரிக்கையா இருக்கிறது மட்டும் இல்லாம சந்தேகப்படும்படி யாராவது ஒரு நபர்கள் உங்களை தனிப்பட்ட முறையில சில தகவல்களை கேக்குறாங்க அப்படின்னா நீங்க அதுக்கு முன்னாடியே விழிப்புணர்வு ஆகணும் அப்படிங்கறதுதான் காவலர்களோட ஒரு முக்கியமான செய்தியா இன்னைக்கு தெரிவிச்சுட்டும் எச்சரிச்சுட்டும் வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த செய்தியை கேட்கும் பொழுது நமக்கே ரொம்பவே அதிர்வா இருக்கு. ஆமாங்க, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம நிறைய விதத்துல ஏமாற்றத்தையும் மோசடிகளையும் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த முதியவர்கள் அப்படிங்கிறவங்கள்ட்ட இந்த மாதிரி பேசி பணத்தை மோசடி பண்றவங்க எல்லாம் எப்படி இப்படி பண்றாங்க அப்படின்னு நினைக்கவே முடியல. சோ இந்த ஒரு செய்தி இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல பேசும் பொருளா இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட பகிர்ந்துக்கோங்க. இது போல செய்திய நீங்க தொடர்ச்சியா கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஸ்விஸ் தமிழ் டிவிய மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோ குற்றமும் பின்னணியில இன்னைக்கு கேட்ட இந்த செய்தி எப்படி இருந்தது அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இப்போ நான் கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. அடுத்த நிகழ்ச்சியில கண்டிப்பா உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நிவேதிதா.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.